அனைவருக்கும் வணக்கம். அறிவு இலக்கியம் 14. நம் உடலையும் மனதையும் கெடுத்துக்கொள்ள நமக்கு உரிமை இல்லை. அன்பர்களே, நம்மளுடைய உடல் இயற்கை இயக்கிக் கொண்டிருக்கிறது, நம்மளுடைய உயிர் இயற்கை இயக்கிக் கொண்டிருக்கிறது, இந்த பிரபஞ்சம் இயக்கிக் கொண்டிருக்கிறது. நம்மளுடைய மனம் நம்மளுடைய தேவையினுடைய அடிப்படையில் இயற்கை நமக்கு அந்த உணர்வுகளை தந்து கொண்டே இருக்கிறது. இதை நாம் முதலில் உணர வேண்டும். ஏதாவது சூழலில் நாம் என்ன செய்கிறோம்? நம்மளுடைய அறியாமையில் இந்த உடலை பற்றியும் நம்மளுடைய உயிரை பற்றியும் நம்மளுடைய அறிவை பற்றியும் தெளிவில்லாமல் நாம் தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு நம்மளுடைய உடலையும் மனதையும் கெடுத்துக் கொள்கிறோம். உணர்ச்சி வயப்படுவது, கோபப்படுவது, அது மட்டுமல்ல, நமக்கு தேவையற்ற சில பேராசைகளை வளர்த்து கொண்டு அதற்காக வாழ முற்படுவது, இதனால் நம்மளுடைய மனம் பாதிக்கப்படுகிறது. எப்பொழுதும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் நாம் இருக்க வேண்டும். ஒரு அமைதியான ஒரு நிலையில் நமக்கு கிடைத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு அதை நம்மளுடைய வாழ்க்கை தேவைக்கு சரியாக பூர்த்தி செய்து கொண்டு பிற உயிர் பொருளோடு நாம் நேசித்து ஒற்றுமையோடு பகிர்ந்து வாழும்போது நமக்கு இந்த பிரச்சனை வராது. நமக்குள் சுயநலம் மேலோங்கி இருந்தால் நாம் மட்டும்தான் நன்றாக இருக்க வேண்டும், பிறர் நன்றாக இருக்கக்கூடாது என்ற பொறாமை எண்ணமே நம்மை அழித்துவிடும். ஆகவே நமக்குள் நல்ல எண்ணங்களை நாம் முதலில் உருவாக்கி கொள்ள வேண்டும். எண்ணங்கள் பல வகையாக வரும், தேவையற்ற எண்ணங்கள் வரும். அவையெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும்? கண்டுகொள்ளக்கூடாது. எண்ணத்திற்கு உயிர் கொடுக்கக்கூடாது. அதே போல் தேவையற்ற செயல்கள் நம்மை சூழ்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அதை நாம் வேடிக்கை பார்க்க வேண்டுமே தவிர பிறர் செய்யக்கூடிய அந்த தவறான செயலை நாம் செய்துவிடக்கூடாது. அவ்வாறு அந்த செயலை செய்ய பழகினோம் ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். ஒரு குடிப்பழக்கம், புகைப்பழக்கம், சூதாட்டம், தேவையற்ற பிறரை குறை கூறி கொண்டிருப்பது, பொய் பேசுவது, திருடுவது, கொலை செய்வது, வன்முறையில் ஈடுபடுவது, இப்படி ஏதாவது ஒரு வகையில் தங்களுடைய வாழ்க்கையை நாம் என்ன செய்யக்கூடாது? இழந்துவிடக்கூடாது. நம்மளுடைய உயிரையும் உடலையும் மனதையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் ஒரு விழிப்புணர்வோடையே இருக்க வேண்டும். நண்பன் சொன்னான், அவர்கள் சொன்னார்கள், உறவுக்காரர்கள் சொன்னார்கள் என்று நம்மளுடைய உடலை உயிரை நாம் எந்த இடத்திலும் நம்மை நாம் பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஒரு சாதாரண ஒரு கண் பிரச்சனை, ஒரு கண் கோளாறாகிவிட்டால் எவ்வளவு வேதனையாக இருக்கிறது. நம்மால் பேச முடியவில்லை என்று சொன்னால் எவ்வளவு வேதனையாக இருக்கிறது. நம்மளுடைய காது கேட்கவில்லை என்று சொன்னால் எவ்வளவு வேதனையாக இருக்கிறது. நாம் திடீரென்று மருத்துவமனைக்கு போகிறோம், இருதய பிரச்சனை என்று சொன்னால் எவ்வளவு வேதனையாக இருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் உணர வேண்டும். நம்மளுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் பல கோடிக்கணக்கான மதிப்புள்ளது. இதை நாம் செயற்கையாக செய்து நாம் பொருத்தி கொள்ள முடியாது. அது இயற்கையாக இயங்கிக் கொண்டிருப்பதை நாம் இயற்கையாக அதை பாதுகாத்து நம்மளுடைய பிறவி பயனை பூர்த்தி செய்யும் வரை இந்த நம்மளுடைய உடலையும் உயிரையும் மனதையும் அறிவையும் ஒரு நடுநிலைமையோடு அமைதியோடு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நன்றி.